வீடியோவில் நம்ம one day at a time அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். One day at a time அப்படின்னாக்கா ஒரு நாள் அடிப்படையில் அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப முக்கியமான ஒரு சைக்கலாஜிக்கல் டெக்னிக். அதாவது ஏஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்கஹாலிக் அனானிமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான ஒரு ஆர்கனைசேஷன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாவது வருஷம் doctor Bob Smith and Bill Wilson அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு நபர்களால் ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து இந்த கெட்ட விஷயத்தை விடணும், புதுசாக ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கணும்னு நிறைய பேர் முடிவெடுப்பாங்க. ஆனால் அந்த முடிவை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியாது. உதாரணத்துக்கு இன்னிலேருந்து குடியை விட்டணும், இன்னிலேருந்து ஸ்மோக் பண்ணக்கூடாது, இன்னிலேருந்து கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, இன்னிலேருந்து பயப்படக்கூடாது, இன்னிலேருந்து தைரியமாக இருக்கணும், இன்னிலேருந்து வந்து கோவப்படக்கூடாது, இன்னிலேருந்து வந்து எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விதமான முடிவுகள் எடுப்பாங்க. எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் ஒரு கொஷின் தான். ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒரு வாரம் ஃபாலோ பண்ண முடியுமா? ரெண்டு வாரம் ஃபாலோ பண்ண முடியுமா? மிஞ்சி போனால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஃபாலோ பண்ண முடியுமா? அதுக்கப்புறம் அது அப்படியே ட்ராப் ஆகிடும், விட்டுருவாங்க. ஸோ நாம் எடுக்கிற ஒரு முடிவை, நம்ம எந்த விஷயத்தை விடணும்னு நினைக்கிற, கெட்ட விஷயத்தை விடணும்னு நினச்சாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கணும்னு நினச்சாலும் சரி, அதை நம்ம இந்த நியூ இயரில் ஒரு முடிவு எடுக்கிறோம், ரைட்டா? எல்லாரும் ஒரு முடிவு எடுப்பாங்க, ஓகேவா? ஸோ அந்த முடிவு எடுக்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு டெக்னிக் தான் இந்த one day at a take one day at a time அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டெக்னிக், ஒரு நாள் அடிப்படையில் டெக்னிக். ஸோ நாம் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும், நம்ம ஸ்மோக் பண்ணுறதே எடுத்துப்போம், ட்ரிங்க் பண்ணுறதே எடுத்துப்போம், விடணும்னு முடிவு பண்ணாக்கா ஒரு வருஷத்துக்கு பண்ணக்கூடாது, இனிமே பட்டு பண்ணவே கூடாது, லைஃப்பில் இதை தொடவே கூடாது, அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு தொடக்கூடாது, ஒரு ஆறு மாதத்துக்கு தொடக்கூடாது. இந்த மாதிரி முடிவெடுக்காமல் ஒரு ஒரு நாளாக தள்ளி போடுறது அப்படின்றது அந்த ஒன் டே அட் டைம் சொல்லுது. எப்படி பண்ணலாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறீங்க, காலையில் எழுந்த உடனே கடவுள் நம்பிக்கை இருந்ததுன்னா சாமிக்கிட்ட வேண்டிங்க, அது எந்த சாமியோ உங்களுக்கு விருப்பமான சாமிக்கிட்ட வேண்டிங்க, இல்லைனா இயற்கை கிட்ட கேட்டுங்க, இல்லைனா ஒரு முடிவாக எடுங்க. கடவுளே இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் குடிக்கக்கூடாது, என்னை குடிக்காமல் பார்த்துங்க. கடவுளே இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் கோவப்படாமல் இருக்கணும். கடவுள் இல்லையா இயற்கையே, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் வந்து யார்ட்டையும் கோவப்படாமல் இருக்கணும், ஸ்மோக் பண்ணாமல் இருக்கணும், ட்ரிங்க் பண்ணாமல் இருக்கணும், பயப்படாமல் இருக்கணும், கவலைப்படாமல் இருக்கணும், இல்லை நேர்மையாக இருக்கணும், இல்லை ஒழுக்கமாக இருக்கணும், ஏதோ ஒன்று. காலைல எழுந்த உடனே கேட்டுக்கிறோம். இதுக்கு ஒரு நிமிஷம் செலவு பண்ணுறோம். அப்படியே சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்து வரோம். இடையில நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய குறுக்கீடுகள் வருது, உங்களுக்கு அந்த ஆசையை தூண்டி விடுறாங்க, மறுபடியும் பண்ண சொல்லி எண்ணங்கள் வருது. இல்லை இல்லை இன்றைக்கி ஒரு நாள் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். அப்போ என்ன வந்து என்ன பண்ணுறது, நாளைக்கு தள்ளி போடுறோம். ஸோ ஒரு நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுது. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு இன்றைக்கி நைட்டு முடியுது, நைட்டு வந்துடுது. நைட்டு வந்தோடனே ஆஹா இன்றைக்கி நல்லபடியாக இன்றைக்கி நான் ஸ்மோக் பண்ணாமல் இருந்தேன், ட்ரிங்க் பண்ணாமல் இருந்தேன், உங்களுக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றின்னு சொல்லி என்ன பண்ணுறோம், கிரேட்ஃபுல்னஸை வெளிப்படுத்துகிறோம், நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிறோம், thank you சொல்கிறோம். ஒரு நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பண்ணாமல் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே வந்துருச்சு. நெக்ஸ்ட் டே வந்தோடனே என்ன பண்ணுறோம், இன்றைக்கி ஒரு நாள் குடிக்காமல் இருக்கணும், இன்றைக்கி ஒரு நாள் ஸ்மோக் பண்ணாமல் இருக்கணும், இன்றைக்கி ஒரு நாள் ட்ரிங்க் பண்ணாமல் இருக்கணும், இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நாள் வந்து பயப்படாமல் இருக்கணும், இன்றைக்கி ஒரு நாள் சண்டை போடாமல் இருக்கணும், இன்றைக்கி ஒரு நாள் சந்தேகப்படாமல் இருக்கணும், இன்றைக்கி ஒரு நாள் நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் இருக்கணும், எது வந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி ஒரு நாள் பயப்படாமல் இருக்கணும்னு காலையில் மறுபடியும் வேண்டிக்கிறோம்.
மறுபடியும் சாயந்தரம் முடியுது, இன்றைக்கி ஒரு நாள் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக அது முடிஞ்சுது, நம்ம பண்ண மாதிரி முடிஞ்சுது. ஸோ அதுக்கு நான் வந்து thank பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு நாளாக கடக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுவே நீங்கள் ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு பண்ணாமல் இருக்கணும், நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் பண்ணாமல் இருக்கணும், இல்லை ஒரு வருஷத்துக்கு பண்ணாமல் இருக்கணும், இனிமேல் லைஃப்பில் தொடவே கூடாது பண்ணவே கூடாதுன்னு முடிவெடுக்கும் போது அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். மனசால் அதை பண்ண முடியாது, ஃபெயிலியர் ஆகிறதுக்கான நிறைய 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 சான்சஸ் இருக்குது. ஸோ பிக் புக்னு ஒன்று இருக்குது. இதுதான் டுவெல் ஸ்டெப் ப்ரோக்ராம் அப்படின்றத ஒன்று பண்ணிகிட்ருக்கு ஏஏ மூலமாக. அதில் இந்த ஒரு ப்ரேஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான phrase, one day at a time சொல்லக்கூடிய ப்ரேஸ். ஸோ உங்களை காம்னஸாக வச்சுக்கனாலும் அதை பயன்படுத்தலாம். வெயிட் ரெடியூஸ் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுதான் இப்போ நம்ம மற்றவங்களுக்கு வித்தியாசமாக இருக்கணும், எல்லாரும் பண்ணுற மாதிரியான ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சரி, இப்போ நான் நிறைய பேரை மீட் பண்ணியிருக்கேன். எப்படி நீங்கள் முப்பத்தஞ்சு வருஷம் நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஸ்மோக் பண்ணாமல் இருக்கீங்க, ரொம்ப ஸ்மோக்கராக செயின் ஸ்மோக்கராக இருந்தீங்க, எப்படி பண்ணாமல் இருக்கீங்க, எப்படி நீங்கள் வந்து நாற்பது வருஷமாக குடிக்காமல் இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டு இருந்தீங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருந்தீங்க, எப்படி இது நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் நான் முப்பத்தஞ்சு வருஷமாலாம் குடிக்காமல் இல்லை, நாற்பது வருஷமாலாம் குடிக்காமல் இல்லை, நான் ஒரு ஒரு நாளாக குடிக்காமல் இருக்கணும்னு தள்ளி போடுறேன், திடீர்னு திரும்பி பார்க்கும்போது நாற்பது வருஷம் கடந்து வந்துருச்சு. ஸோ இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல். இதை இதை வந்து அவங்க வாழ்க்கையில் வாயிலேருந்து வர்ற ரொம்ப முக்கியமான ஒரு சென்டென்சஸ், அனுபவமான வார்த்தைகள். ஸோ நீங்களே வந்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு நாளாக கடக்கும்போது திடீர்னு திரும்பி பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் போயிடும். திடீர்னு திரும்பி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் நீங்கள் குடிக்காமல் இருந்திருப்பீங்க, ஸ்மோக் பண்ணாமல் இருந்திருப்பீங்க, கெட்ட வார்த்தை பேசாமல் இருந்திருப்பீங்க, வெயிட் குறைச்சிருப்பீங்க, நிறைய விஷயம். இப்படி ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு நாளாக கடக்கிறது ரொம்ப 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 சிம்பிளான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ஒரு மலையோட உச்சியை அடையணும்னு வச்சுங்களேன். ஸோ திடீர்னு அப்படியே சினிமா ஹீரோ மாதிரி டக்குன்னு போயிட முடியாது, ரைட்டா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம் கேட்டாக்கா, முதல் ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்தது செகண்ட் ஸ்டெப்பை கான்ஃபிடண்ட்டாக எடுத்து வைக்கணும், மூணாவது ஸ்டெப்பை கான்ஃபிடண்ட்டாக எடுத்து வைக்கணும். அப்படி ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் கடந்து போகிறீங்கன்னு வச்சுங்க, மலையோட உச்சியை அடைஞ்சிருப்பீங்க. திடீர்னு திருப்பி பார்த்தீங்கன்னா பல இதை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. ஐயோ இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் எப்படி பண்ண போகிறேன்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது நிச்சயமாக அது வந்து என்ன பண்ண பண்ண முடியாது. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா, ஐயோ ஒரு வருஷம் ஃபுல்லாக இந்த புக் ஃபுல்லாக எப்படி படிக்க போகிறேன்னா, இல்லை ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பேஜாக படிக்க போகிறேன்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு ஒரு நாளாக ஸ்மோக்கிங்கை தள்ளி போடுறேன், ஒரு ஒரு நாளாக ட்ரிங்கிங்கை தள்ளி போடுறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டெக்னிக். இது நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இதுக்கு பேர் தான் வந்து one day at a time டெக்னிக்னு சொல்லக்கூடியது. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு சைக்கலாஜிக்கல் டெக்னிக். இதை நான் நியூ இயரில் உங்களுக்கு அப்ளை பண்ண நினச்சேன். ஸோ இதை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், இது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். இந்த வீடியோ சேனலுக்கு போய் இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இதை நீங்கள் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். சார் நிறைய பேர் ஃபாலோ பண்ண முடியாத நபர்களுக்கு இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்கலாஜிக்கல் techniques psy tech tamil மூலமாக சைக்காலஜி சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you for வாட்சிங். Once again happy new year.